நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் sajid பிரேமதாசாவை தாங்கள் முழுமையாக ஆதரிப்பதாக அறிவித்திருந்த இலங்கை தமிழரசு கட்சி தற்பொழுது தமிழ் பொது வேட்பாளரான அரியநேந்திரனுக்கு தங்களுடைய ஆதரவினை தெரிவித்துள்ளது. குறிப்பாக தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா நேற்று கிளிநொச்சியில் நடந்திருந்த தமிழ் பொது வேட்பாளருடைய பிரச்சார மேடையில் ஏறி அவருக்கான வாக்கு சேகரிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். அதாவது தானும் இந்த தமிழ் தேசிய உணர்வுக்காக அரியநேந்திரனுக்கே வாக்களிப்பேன் என்றும் அந்த உணர்வோடு தமிழ் மக்களும் அரியநேந்திரனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு பகிரங்கமான கோரிக்கையினை முன்வைத்திருந்தார்.
எனது வாக்கை நிச்சயமாக உங்களைப் போல அந்த விடுதலைக்காகவே நான் கொடுக்கிறதுக்கு தீர்மானித்தவனாக இங்கே வந்திருக்கின்றேன் என்பதை நான் தெளிவாக கூறுவதைப் போல நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த இலட்சியத்தை நோக்கி நீங்கள் அந்த வாக்கை வருகிற இருபத்தி ஓராம் தேதி அளிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் அந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். எதிர்கால சந்ததியினுடைய விடிவுக்காக, விடுதலைக்காக நீங்கள் அந்த வாக்கை அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
வவுனியாவில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூடி ஒரு அறிக்கையினை நேற்று வெளியிட்டிருந்தது. குறிப்பாக sajid பிரேமதாசாவை தாங்கள் ஆதரித்து இந்த தேர்தலில் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பு வெளியாகி இருந்ததன் பின்னர் கிளிநொச்சியில் நடந்திருந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில், அதாவது தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற பிரச்சார மேடையில் ஏறி தமிழரசு கட்சியின் தலைவர் இவ்வாறான ஒரு அறைகூவலை விடுத்திருப்பது என்பது தமிழரசு கட்சிக்குள் ஒரு பெரிய குழப்பத்தினை ஏற்படுத்தியதாகத்தான் உள்ளது. இதற்கு மேலாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு sajid பிரேமதாசாவை ஆதரிப்பதாக அறிக்கை வெளியிட்டிருக்கின்ற இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினர் தமிழ் பொது வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவினை தெரிவிப்பதாக அறிவித்து தங்களுடைய கூட்டத்தில் அதற்கான முடிவினையும் எடுத்து தற்பொழுது தீவிர பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான ஈஸ்வரபாதம் சரவணபவன் தலைமையில் இவ்வாறான ஒரு பிரச்சார நடவடிக்கைகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து வட்டுக்கோட்டை தொகுதியில் உள்ள பகுதிகளில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தும் அவருக்கான ஆதரவு பிரசார கூட்டங்களை நடத்தியும் ஒரு மாபெரும் ஆதரவை தாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு காண்பித்து வருகின்றனர். ஒட்டுமொத்தமாக இலங்கை தமிழரசு கட்சி இந்த தேர்தலில் ஒரு அணியினர் sajid பிரேமதாசாவுடனும் கட்சியின் தலைமையுடன் கூடிய ஏனைய அணியினர் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நிலைதான் தற்பொழுது காணப்படுகின்றது. குறிப்பாக தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, அதன் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள ஸ்ரீதரன் உள்ளிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் பொது வேட்பாளருக்கு தமது ஆதரவினை தெரிவித்து அவருக்கான பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ sumanthiran மற்றும் ராஜசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் sajid பிரேமதாசாவை ஆதரித்து பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு தமிழரசு கட்சியினர் இரு பிரிவுகளாக பிரிந்து ஒரு ஒரு தரப்பினர் sajid பிரேமதாசாவுக்கும், அதாவது sumanthiran சாணக்கியன் தரப்பினர் sajid பிரேமதாசாவுக்கு ஆதரவாகவும், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதை தான் தற்பொழுது காணக்கூடியதாக உள்ளது.
இதன்படி நேற்று கிளிநொச்சியில் நடந்த தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனின் பிரசார கூட்டத்தில் ஏறி மாவை சேனாதிராஜா ஆற்றிய உரையில் தான் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பேன் என்றும் நீங்களும் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்த கருத்து சம்பந்தமான வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த நாட்டில் எங்களுடைய இனம் இந்த மண்ணிலே தங்களை ஆட்சி செய்தவர்கள் என்ற அந்த வரலாற்றுக்கு மேலாக அந்த வரலாற்று நிகழ்ச்சிகளில் அந்த சுதந்திரத்தை இழந்து நிற்கின்றோம் என்ற அந்த வரலாற்றோடு அந்த வரலாற்றில் இருந்து எங்கள் மக்கள் இந்த நிலத்தில் நாங்கள் விடுதலை வாங்கி நிற்கின்ற வேண்டி நிற்கின்ற மக்கள் அதற்காக போராடிய எத்தனையோ ஆயிரக்கணக்கான உயிர்களை, எங்கள் மக்கள் உயிர்களை, போராளிகள் என்று உயிர்களை இழந்துவிட்ட அந்த அர்ப்பணங்களுக்கு பின்னர் இப்பொழுதும் ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் ஒன்று நடைபெறுகின்ற நேரத்திலும் நாங்கள் அந்த ஜனநாயகத்தை மதித்து அந்த ஜனநாயகத்திற்கு ஜனநாயகத்திற்கு ஊடாகவும் கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய விடுதலையை நோக்கி நாங்கள் அந்த வாக்கை, அந்த ஜனநாயக சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம் என்ற உணர்வோடு இங்கே மேடையிலும் அரங்கிலும் கூடியிருக்கின்ற இந்த பெருமக்கள் அவர்களுக்காக நான் இந்த மண்ணிலே எங்கள் உயிர் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அந்த இலட்சியத்தோடு எல்லோருமாய் ஒன்று கூடி அந்த இலட்சியத்திற்காக எங்களை அர்ப்பணிப்போம் என்ற உறுதியோடு இந்த நிகழ்ச்சியில் நான் ஒரு சிறு வேளைகள் மட்டும்தான் சில வார்த்தைகளை கூறிவிட்டு விடைபெற இருக்கின்றேன். உடல் நலம் குறைந்திருப்பதாலும் இந்த நாட்டில் இந்த இலட்சிய தமிழர்களுடைய இந்த மண்ணின் விடுதலைக்காக இத்தனை ஆண்டுகளிலும் தங்களுடைய உயிர்களை பறிகொடுத்தவர்களை நாங்கள் நினைவு கூர்ந்து அந்த வழியில் கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இன்று போலவும் இங்கே கூடியிருக்கின்ற எங்களுடைய தாய் குலத்தவர்கள், அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், இங்கே கூடியிருக்கின்ற மக்கள், நீங்கள் ஒரு இலட்சியத்திற்காக எங்களுடைய தேசத்தின் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக நாங்கள் உயிர் கொண்டிருக்கின்ற வரைக்கும் அந்த இலட்சியத்தை மறவாமல் எங்களை அர்ப்பணித்து உழைப்போம் என்கின்ற அந்த உத்தியோடு அந்த உறுதிப்பாட்டோடு அந்த இலட்சியத்திற்காக வாழ்நாளில் நீங்கள் உங்களை அர்ப்பணித்து நிற்கின்ற அந்த உணர்வை நான் இது உணர்வு பூர்வமாக என்னுடைய இதயத்திலே ஏற்றுக்கொண்டு இந்த இலட்சியத்தை நோக்கி இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலும் எனது வாக்கை நிச்சயமாக உங்களைப் போல அந்த விடுதலைக்காகவே நான் கொடுக்கிறதுக்கு தீர்மானித்தவனாக இங்கே வந்திருக்கின்றேன் என்பதை நான் தெளிவாக கூறுவதைப் போல நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த இலட்சியத்தை நோக்கி நீங்கள் அந்த வாக்கை வருகிற இருபத்தோராம் தேதி அளிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் அந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். இத்தனை ஆண்டுகளிலும் நடைபெற்ற தேர்தலில் அளிக்கின்ற வாக்களிக்கின்ற சந்தர்ப்பங்கள் எங்களுடைய மக்கள் இத்தனை லட்சக்கணக்காக தங்களுடைய உயிர்களை பறிகொடுத்த நேரத்திலும் இன்னும் எங்களுடைய விடுதலை கிடைக்கவில்லை. விடுதலையை கிடைப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு போதுமானதாக இருக்கவில்லை. இருந்த பொழுதும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய விடிவுக்காக, விடுதலைக்காக இந்த மண்ணில் நாங்கள் மீண்டும் எங்கள் ஆட்சியை பெற்று நாங்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற இலட்சியத்திற்காக இங்கே கூடி நிற்கின்ற எங்களுடைய மக்கள் தங்களுடைய எதிர்காலத்தை இந்த இலட்சியத்திற்காக சமர்ப்பித்து நிற்கின்ற எங்களுடைய மக்கள் மத்தியிலே இந்த இலட்சியத்திற்காக நாங்கள் எப்பொழுதும் எங்களை அர்ப்பணித்து நிற்போம். எதிர்கால சந்ததியை அந்த அர்ப்பணிப்புக்காக நாங்கள் ஆயத்தமாக ஆயத்தப்படுத்தி இங்கும் அந்த இலட்சியத்தை நினைத்தவாறு கூடியிருக்கின்றோம். ஆகவே இந்த நேரத்தில், இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் மத்தியிலே எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தமைக்காக நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல எங்களுடைய உயிர் பலமுறை பறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உயிரோடு இருக்கின்றோம். அந்த உணர்வோடு இந்த உயிர் எங்களுடைய இனத்தின் இந்த மண்ணின் விடுதலைக்காக எப்பொழுதும் அந்த உயிரை பணியம் வைக்க வைத்து அந்த உயிர் போவதை பற்றியே நாங்கள் அக்கறை கொள்ளாமல் நிச்சயமாக நாங்கள் அந்த விடுதலை வரை உழைப்போம் என்று கூறி இங்கே கூடியிருக்கின்ற தாய்மார்கள், பெரியவர்கள், போராளிகள், என்னுடன் போராளி பிள்ளைகள், அந்த நேரத்திலே ஒன்றாக இருந்தவர்கள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றோம். எங்கெங்கிருக்கிறோமோ தெரியவில்லை. அவர்கள் எல்லோரையும் நான் நினைவு கூர்ந்து நான் இங்கே வந்த பொழுதும் ஓடோடி வந்து என்னை அரவணைத்து கட்டி அணைத்து கொண்டு வந்து இங்கே பாதுகாப்பாக இந்த அரங்கிலே இந்த மேடையிலே என்னை சில வார்த்தைகள் கூறி செல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அதை நான் ஓரளவுக்கு எனும் ஒப்படைத்திருக்கின்றேன். விடுதலைக்காக நாங்கள் எங்களுடைய உயிர் எப்பொழுது வேண்டுமானாலும் எடுக்கப்படலாம். அதை போல அர்ப்பணித்திருக்கின்ற எங்களுடைய லட்சக்கணக்கான மயிர்கள் உயிர்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த எண்ணத்தோடு அந்த நினைவோடு உங்களை எல்லாம் எங்களுடைய இலட்சியத்துக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று கூறி கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான ஒரு உரையினையே மாவை சேனாதிராஜா அங்கு ஆற்றியிருந்தார். மாவை சேனாதிராஜா இவ்வாறு தமிழ் பொது வேட்பாளருக்கு தனது ஆதரவினை தெரிவித்து அவருக்கான வாக்கு சேகரிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமை சம்பந்தமாக sumanthiran தரப்பிலோ அல்லது சாணக்கியன் தரப்பிலோ இதுவரையில் எந்த விதமான தகவலும் அல்லது கருத்துக்களும் வெளியிடப்படவில்லை. அவ்வாறான கருத்துக்கள் ஏதேனும் வெளியிடப்படும் பட்சத்தை அது மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். இதுபோன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.